வணக்கம். Welcome to WIN Star novels. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது எழுத்தாளர் sandilyan அவர்களின் நிலமங்கை சரித்திர தொடர், அத்தியாயம் 2. அதிர்ச்சி தந்த செய்தி. காயல்பட்டினத்தின் அரச வீதியை அடுத்த மூன்றாவது வீதி விலைமகளிர் வீதி ஆதலால் அங்கு எல்லா வீடுகளிலும் கேளிக்கையும் கூத்தும் நடப்பது இயற்கையாயிருந்தாலும் அன்று மட்டும் அத்தகைய அரவம் ஏதுமின்றி வீதி பூராவுமே மௌனம் மண்டி கிடந்ததை வீதியை அணுகியதுமே இளைய பாண்டியன் கவனித்தான் என்றாலும் அதை பற்றி பொருட்படுத்தாமலேயே முகப்பு வீட்டை அடைந்தான். அந்த முகப்பு வீட்டின் அந்தகாரமும் அசப்தமும் அவனுக்கு பலத்த சந்தேகத்தை கிளறிவிட்டதன் விளைவாக அவன் மிகுந்த எச்சரிக்கையுடனேயே முதல் கட்டை தாண்டி இரண்டாவது கட்டுக்கு வந்தான். அங்கிருந்த விபரீத நிலையை எதிர்பார்க்கவில்லை. அந்த இரண்டாவது கட்டிலும் பூரண இருட்டடித்து கிடந்தாலும் இளைய பாண்டிய நிலை அத்தனை அபாயகரமானதாக ஆகியிருக்காது. ஆனால் இரண்டாம் கட்டில் ஜமாலுதீன் கட்டப்பட்டிருந்த தூணுக்கு அருகில் ஒரு சிறு அகல் விளக்கு வைக்கப்பட்டிருந்ததால் அந்த அகல் விளக்கின் சிறு வெளிச்சம் ஜமாலுதீனையும் அவன் காலடியில் கட்டி உருட்டப்பட்டிருந்த அரபிய அழகியை மட்டுமே காட்டி கொடுக்கும் வண்ணம் வீசிக்கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்துக்குள் தான் நுழைந்தால் ஜமாலுதீனை கட்டி போட்டவர்களுக்கு தன் மீது வாளெறிந்து கொள்வது ஒரு பொருட்டல்ல என்பதை இளைய பாண்டியன் உணர்ந்து கொண்டிருந்தாலும் அவனுள்ளே அந்த சமயத்தில் எழுந்துவிட்ட சினமும் இயற்கையாகவே அவன் இரத்தத்தில் ஓடிக்கொண்டிருந்த வீரமும் இருளில் மறைந்திருந்த ஆபத்தை அலட்சியம் செய்ய அவனை தூண்டிய காரணத்தினால் அவன் தன் குறு வாளை எடுத்துக்கொண்டு ஜமாலுதீன் பிணைப்பையும் அரபு நாட்டு மகளின் பிணைப்பையும் அறுத்தெறிய அகல் விளக்கின் வட்ட வெளிச்சத்துக்குள் துணிவுடனேயே காலெடுத்து வைத்தான். அந்த சமயத்தில் அந்த இரண்டாவது கட்டின் இருளடைந்த பகுதிகளிலிருந்து எழுந்த அணுகாதே, அப்படியெனில் என்ற குரலும் அவனையும் பிடித்து கட்டுங்கள் என்ற உத்தரவும் ஒரு வினாடி இளைய பாண்டியனின் கால்களை தேக்கி நிறுத்தின. அந்த குரல் அவனுக்கு வெகு பழகிய குரலாக தெரிந்தாலும் இருளிலிருந்து பேசியவன் சற்று குரலை மாற்றி பேசியதால் திட்டமாக அது யார் என்பதை அவனால் நிர்ணயிக்க முடியவில்லை. உத்தரவிட்டவன் யாராயிருந்தாலும் அவன் தனிப்பட வரவில்லை என்பதையும் தகுந்த உதவியுடனேயே வந்திருக்கிறான் என்பதையும் இளைய பாண்டியன் புரிந்து கொண்டதனால் குறுவாளை இடையில் மீண்டும் செருகிக் கொண்டான். அந்த சமயத்தில் சற்று எட்ட இருந்த தூண்களிலிருந்து இரண்டு வீரர்கள் வாட்களை உருவி பிடித்து கொண்டு வரவே சரையலென தரையிலிருந்த அரபு நாட்டு அழகியின் பக்கத்தில் விழுந்து வெகு வேகமாக உருண்டு இளைய பாண்டியன் அகல் இருந்த இடத்தை அடைந்து அதை ஊதிவிடவே இப்பொழுது இரண்டாம் கட்டு முழுவதுமே பூரண இருளில் சிக்கிக் கொண்டது. முன்பே ஜமாலுதீன் இருந்த தூணை குறிவைத்திருந்த இளைய பாண்டியன் சரேலென துள்ளி எழுந்து ஜமாலுதீன் கயிர்களை மடமடவென தன் குறுவாளால் அறுத்துவிட்டு அந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு பின்பக்கமாக சென்றுவிடு என்று அரேபிய வணிகனுக்கு கூறிவிட்டு எதிரே இருந்த தூண்களை நோக்கி சென்றான்.
இருளடைந்த அந்த இரண்டாம் கட்டு அடுத்த வினாடி திமிலோகப்பட்டது. அங்கும் இங்கும் நாலைந்து வீரர்கள் விவரம் புரியாமல் ஓடியதால் ஏற்பட்ட காலடி ஓசைகள் தட தடவென சப்தித்தன. மடையர்களா, சீக்கிரம் இன்னொரு விளக்கை ஏற்றுங்கள், பிடியுங்கள் அவனை என முதலில் இளைய பாண்டியனை அச்சுறுத்தியவன் குரல் பயங்கரமாக அங்கிருந்த சுவர்களில் தாக்கி எதிரொலி செய்தது. ஓரிரு வீரர்களின் வாட்கள் தூண்களில் பட்டதனால் கிணிங் என்ற உலோக ஒலிகள் இளைய பாண்டியனை கோட்டை விட்டது பற்றி பரிகசிப்பன போல காதுகளில் விழுந்தன. அதே சமயத்தில் வீரன் ஒருவனும் ஐயோ என்று அலறினான். என்ன அங்கே என்று முதலில் எச்சரித்தவன் சீறி விழுந்ததற்கும் பதில் எதுவும் அங்கில்லை. ஆனால் யாரோ ஒருவன் தொப்பென தரையில் விழும் சத்தம் மட்டும் கேட்டது. அடுத்த 2 வினாடிகளில் விளக்கொன்றும் ஏற்றப்பட்ட போது பயங்கர நிலை அந்த கூடத்தில் நிலவி கொண்டிருந்தது. தூணொன்று கருகில் இளைய பாண்டியன் காலடியில் அவன் குறுவாளால் கழுத்தில் குத்தப்பட்டு உடனடியாக உயிர் நீத்த வீரன் ஒருவன் உடல் விழுந்து கிடந்தது. அந்த வீரனுடைய உடைவாள் இளைய பாண்டியன் கரத்தில் இருந்தது. இளைய பாண்டியன் தன் உடலை சுற்றியிருந்த போர்வையை சுருட்டி கையில் பிடித்து கொண்டு மற்ற வீரர்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தான். அவன் காலடியில் விழுந்து கிடந்த வீரனின் கழுத்திலிருந்து உதிரம் ஆறாக பெருகிக் கொண்டிருந்தது. புதிதாக ஏற்றப்பட்ட விளக்கின் வெளிச்சம் இருளை மட்டுமின்றி இளைய பாண்டியனை தாக்க வந்தவர்களின் ரகசியத்தையும் கிழித்து விடவே அந்த வீரர்களை தன்னை பிடித்து கட்டும்படி ஊக்கியவனை கண்டான் குலசேகர பாண்டிய மன்னனின் இரண்டாவது புதல்வனான வீரபாண்டியன். மூத்தவனான சுந்தரபாண்டியன் ஒருவன் இருந்தாலும் மன்னன் இருதயத்தையும் மக்கள் இருதயத்தையும் ஒருங்கே வீரபாண்டியன் பறித்து விட்டதனால் பாண்டிய நாட்டு மக்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவரும் வீரபாண்டியனையே இளைய பாண்டியன் என்ற அருமை பெயரால் அழைத்து வந்தார்கள். அது மட்டுமல்ல காரணம், மூத்தவனான சுந்தரபாண்டியன் பட்டமகிஷியின் மகனாயிருந்தும் மகிஷியின் மகன் அல்லாதவனும் ஆசை நாயகியின் மகனுமான வீரபாண்டியனையே மன்னன் தனது இளவரசனாக நியமித்திருந்தான். அதை ஆட்சேபித்தவர்களுக்கு இனி இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டியவன் பெரும் வீரனாயிருக்க வேண்டும். அலாவுதீன் கில்ஜியின் பலம் வடக்கில் ஓங்கி வருகிறது. தென்னாட்டின் மீதும் அவன் கண் வைத்திருப்பதாக கேள்வி. பரம்பரையை பார்க்கும் சமயமல்ல இது, தகுந்தவனை தேடும் சமயம். இந்த சமயத்தில் பாண்டிய நாட்டை எதிரிகளிடமிருந்து காக்க வல்லவன் வீரனான வீரபாண்டியன் தான் என்று திட்டவட்டமாக மன்னன் பதில் கூறிவிடவே அதை பற்றிய ஆட்சேபனையும் விவகாரமும் உள்ளூர புகைந்து கொண்டிருந்ததை ஒழிய எரிமலையாக வெளியே வெடிக்கவில்லை. தவிர பிறப்பிலிருந்த ஊனத்தை இன ஈனத்தை தனது வீரத்தால் சரிப்படுத்தி கொண்டான் வீரபாண்டியன். குதிரை ஏற்றத்திலும் வாட்போரிலும் அவனுக்கிணை வேறு யாரும் இல்லை என்பதை மன்னர் போர் பயிற்சி அரங்கில் பலமுறை நிரூபித்தான். வாட்போரிட்ட சமயங்களிலெல்லாம் அண்ணனான சுந்தர பாண்டியனை வெற்றி கொண்டு சிரித்து வெளியேற்றி இருக்கிறான். அந்த சிரிப்பு பிற்காலத்தில் பெரும் வினையில் கொண்டு போய் விடும் என்பதை வீரபாண்டியன் அன்றும் உணரவில்லை. முகப்பு வீட்டின் இரண்டாவது கட்டின் கூடத்தில் இருந்த இன்றும் உணரவில்லை. ஆகவே எதிரே வாளுடன் நின்று கொண்டிருந்த வீரர்களின் தலைவனையே வியப்பு ததும்பிய விழிகளுடன் நோக்கினான் வீரபாண்டியன். தன் மூத்த சகோதரன் எதற்கு தயாராயிருந்தாலும் தன்னை கொலை செய்ய தயாராயிருக்க மாட்டான் என்று நினைத்த இளைய பாண்டியன் சுந்தரபாண்டியனின் மெய்க்காவலனான குலபதி தன் முன்பாகவே வாளை உருவிக்கொண்டு நிற்பதை கண்டதும், குலபதி நீயா என்று வினவவும் செய்தான் வியப்பினோடே.
ஆம், நான் தான் என்ற குலபதி, இளைய பாண்டியா, வாளை கீழே எறிந்து சரணடைந்து விடு. நீ தப்ப வழி எதுவும் இல்லை என்று மரியாதை குறைவாகவும் பேசினான். வீரபாண்டியன் அவனை வினாடி நேரம் உற்று நோக்கிவிட்டு, உனக்கு சித்தப்பிரமை ஏதும் இல்லையே என்று வினவினான். இல்லை, திடமாக வந்தது குலபதியின் பதில். யாருடைய கட்டளையின்படி இங்கே என்னை சிறை செய்ய வந்தாய்? இளவரசரின் கட்டளையின்படி என்றான் குலபதி. இந்த பதில் மற்றொரு அதிர்ச்சியை அளித்தது வீரபாண்டியனுக்கு. நான் அல்லவா இளவரசன்? இருந்தீர்கள். இப்பொழுது யாரும் இல்லை. இளவரசர் கட்டளைப்படி என்று சொன்னாயே. நேற்று வரை இளவரசராயிருந்த சுந்தரபாண்டிய தேவரை சொன்னேன். இன்று அவர் பதவி உயர்ந்து விட்டதா? ஆம். எப்படி? இதற்கு குலபதி உடனடியாக பதில் சொல்லவில்லை. சிறிது தயங்கிவிட்டு சொன்னான். இன்று சுந்தரபாண்டியர் பாண்டிய நாட்டு மன்னராகிவிட்டார் என்று. பேரதிர்ச்சி தந்த இந்த செய்தியை கேட்ட இளவரசன் திக்பிரமை பிடித்து ஒரு வினாடி நின்றான். அப்படியானால் என் தந்தை குலசேகர பாண்டிய மாமன்னர் என்று இடித்து விழுங்கினான் இளைய பாண்டியன். நேற்றிரவு அமரரானார் என்றான் குலபதி. அவர் எப்படி? குளறினான் இளைய பாண்டியன். சுந்தரபாண்டியன் குருவால் அவருக்கு அமர நிலையை அளித்துவிட்டது என்றான் குலபதி அடக்கம் ததும்பிய குரலில். தந்தையை கொன்றுவிட்டானா என் தமையன் என்ற சொற்கள் நெருப்பு துண்டங்களென உதிர்ந்தன இளைய பாண்டியன் வாயிலிருந்து. ஆம், அதனால்தான் சொல்கிறேன், வாளை கீழே எறிந்துவிடு. அரசர் ஆணைப்படி உன்னை சிறை செய்து மதுரை கொண்டு செல்கிறேன் என கூறி மீதி வீரர்களை நோக்கி, பிடியுங்கள் அவனை என்று ஊக்கினான். அடுத்த வினாடி வீரபாண்டியன் வலது கையிலிருந்த வாள் மட்டுமல்ல, இடது கையிலிருந்த போர்வையும் சுழன்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் விபரீத விளைவுகள் நிகழ்ந்தன.